வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா, விநாயகரை வச்சு செய்யக்கூடிய ஒரு தாயத்து பிரயோக முறை, சரிங்களா? இந்த தாயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப சக்தி அதிகரிக்கும், சரிங்களா? இதை நீங்கள் போட்டாவே உங்களுக்கே சில மாற்றங்கள் தெரியும். சில மாற்றங்களில் நல்ல நிரந்தர மாற்றங்களே தெரியும், சரிங்களா? ஏன்னா இது யார் வேணால் பயன்படுத்தலாம்ப்பா, சரிங்களா? படிக்கும் குழந்தைகள், இந்த கல்லூரிக்கு போகிற மாணவர்கள், சரிங்களா? இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் கம்பல்சரி இந்த இதை நீங்கள் பண்ணணும். இந்த ஃபினான்ஸ் பண்ணுறீங்கள, காசு கொடுத்து வாங்குறது, அந்த தொழில் பண்ணுறவங்க, நான் நினச்சது நடக்கவே மாட்டேங்குது, ஒரு காரியத்துக்கு நான் நினச்சிட்டு போகிறேன், எடுத்த காரியம் தடையாகுது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த தாயத்தை நீங்கள் பண்ணணும், சரிங்களா? இதை வந்து எளிய முறை தான், நீங்கள் வீட்டிலையே பண்ணலாம், சரிங்களா? இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரம் வந்து அஷ்ட கணபதி மந்திரம், சரிங்களா? இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் மந்திர ஜபம் பண்ணாவே போதும், சரிங்களா? சர்வலோகமுமே வசியமாகும். அஷ்ட கணபதி, சரிங்களா? சர்வலோகமுமே உங்களுக்கு வசியமாகும், சரிங்களா? அது இல்லாமல் சர்வஜன மக்களும் வசியமாவாங்க. தன வசியம் ஏற்படும், பொருளாதார வசியம் ஏற்படும், தொழில் விஷயம் ஏற்படும், எல்லாமே பண்ணலாம், சரிங்களா? இந்த மந்திரம் வந்து அகத்திய சித்தர் கொடுத்துருக்காரு, சரிங்களா? அவர் வந்து மாந்திரீகத்துக்கு கொடுத்த இது வேறு, சரிங்களா? இந்த மந்திரம் வந்து நல்லா தெளிவாக கேளுங்க. இந்த மந்திரம் வந்து சாதாரண மக்களும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காரு. இந்த மந்திரம் வந்து எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல், சரிங்களா? இதை நீங்கள் சோதித்து ஒரு 21 நாள் இந்த மந்திரத்தை ஒரு ஜபம் பண்ணிட்டே வாங்க, இதோட சக்தி என்னென்னு உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். நீங்கள் சில எந்திரம் கூட நீங்கள் இது பண்ண வேணாம், இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரு 21 நாள் மட்டும் சொல்லிக்கிட்டே வாங்க. குளிச்சுட்டு எப்படி ஒரு மாற்றம் தெரியுதுன்னு நீங்களே சொல்லுங்கள், சரிங்களா? அப்படி ஒரு மந்திரம் இது, சரிங்களா? பார்க்க தான் ஏதோ சின்னதாக இருக்குது, சின்ன வரி மந்திரமாக இருக்கும், ஆனால் அப்படி கிடையாதுப்பா. அதை சோதித்து பார்த்தவங்களுக்கு தான் இதோட அருமை தெரியும், சரிங்களா? இது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லு, சரிங்களா? இது வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுதுங்க இல்லையா, இந்த தாயத்து, சரிங்களா? இந்த காஷ்மீர்லேருந்து ஒரு இராணுவ அதிகாரி கேட்டிருந்தார். அவர் வந்து அவருக்கு என் தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த ஒரு கடன் பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு ஃபேமிலி இருக்குது, குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? வேலை செய்கிற இடத்துலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு நெகட்டிவாகவே ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு இதை சொன்னார், சரிங்களா? இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி கேஸை நம்மள்ட்ட கொடுத்தது கிடையாது, சரிங்களா? எப்போதுமே நான் நெகட்டிவாகவே நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் ஒரு நெகட்டிவாக இருக்குது. என் கூட சக வேலை பார்க்குறவங்களாம் ஏன் ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கேன்னு கேட்குறாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க. இது வந்து பொதுவாகவே இதை வந்து எப்படி சொல்கிறதுனா, நேரகாலம் சரியில்லைனாலும் இப்படி ஆகும், கிரகங்கள் கோளாறுனால ஒரு மாதிரி மனசை போட்டு ஒழட்டி விடும், சரிங்களா? இது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி சொல்லலாம். இப்போ உங்களுக்கு நான் புரியும்படி சொல்லணும்னா, சிவனடியார்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம ஊர்லலாம் சிவனடியார்லாம் பார்க்கும்போது அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியும், சரிங்களா? அவங்க பெருசாக சொத்து மேலாம் எது மேலேயும் ஆசைப்பட மாட்டாங்க சிவனடியார், அது வேறு விஷயம். அவங்க முகத்தை நீங்கள் பார்க்கும்போது ஒரு மாதிரி அவ்வளோ ஒரு சாது, அப்படியே கையெடுத்து கும்பிடணும் போல தோணும். அந்த ஒரு சிவன் பக்தர்களுக்கு தெரியும் அந்த இது, சரிங்களா? அப்படி அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு தேஜஸ் இருக்கும் சிவன் பக்தர்களுக்கு. நான் வந்து சிவன் பக்தர்கள் மட்டும் சொல்ல, முருகன் பக்தனாக இருந்தாலும் சரி, காளி எந்த தெய்வத்தை கும்பிட்டாலுமே அந்த தெய்வத்தோட அந்த ஒரு குணம் அப்படி நமக்கு அந்த வரும், அந்த அனுகிரகங்கள் அந்த இது வரும், நம்ம முகத்தில் அந்த வசீகரம் பிரதிபலிக்கும், சரிங்களா? இப்போது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, சில துர்தேவதைகள்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க முகம் சில விகாரமாக இருக்கும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா? துர்தேவதையை வச்சு பண்ணும்போது அவங்க முகம் ஒரு விகாரமாக இருக்கும். ஒரு தெய்வ இது பண்ணும்போது அவங்க முகம் நல்லா வசீகரமாக இருக்கும். இதுதான் அந்த கான்செப்ட், சரிங்களா? அதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ வந்து அந்த அதிகாரி நம்மள்கிட்ட கேட்டிருக்காரு, நம்ம சில இது பார்த்து தெய்வத்தோட உத்தரவு கேட்டு நம்ம ஒரு பிரயோகம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த தாயத்து தான் அவருக்கு நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? இதை வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எந்திரத்தில் விநாயகர், சரிங்களா? விநாயகருக்கு உண்டான எந்திரத்தை இது பண்ணி வெள்ளை இருக்கன் வேறு, சரிங்களா? வளர்பிறை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் கிழக்கு திசை, சரிங்களா? கிழக்கு திசை போகிற வெள்ளை இருக்கன் வேரை அருவாப்படாமல் வெட்டி அதை அருவாப்படாமல் பிடுங்கிடணும், சரிங்களா? வெட்டக்கூடாது, பிடுங்கிடணும். அதை பிடுங்கி அதை வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும், சரிங்களா? தினந்தோறும் அந்த மந்திரத்துக்கு சாப நிவர்த்தி எதுவுமே பண்ண தேவை கிடையாது, சரிங்களா? எடுத்து அந்த வேரை நீங்கள் எடுத்துட்டு அவங்க வலது கையில் வச்சுட்டு விநாயகரை நினச்சி இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் சொல்லிக்கிட்டே வந்தாலும் போதும், ஒரு தாயத்தில் நீங்கள் அடைச்சும் போட்டுடலாம், சரிங்களா? நான் வந்து இவருக்கு எப்படி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா, சரி ரொம்ப கொஞ்சம் பவராக கொடுப்போமே அப்படின்ட்டு விநாயகரோட எந்திரத்தை அடித்து அந்த வேரை எடுத்து அதுக்குண்டான அஷ்ட கணபதி மந்திரத்தை உரு கொடுத்து, சரிங்களா? அப்புறம் அஷ்ட கணபதி விபூதியை அதில் போட்டுட்டு ஒரு 7 நாள் நான் கொஞ்சம் கொஞ்சம் பூஜை பண்ணேன். எப்படின்னா, நம்ம வேதாள கணபதி வச்சுருக்கோம், அதில் வந்து புத்து மணல், சரிங்களா? கொஞ்சம் முன்னாடி புத்து மணலை கொஞ்சம் இது பண்ணி அந்த ஒரு விளக்கு இருக்கு இல்லையா, விளக்கு, அந்த அகல் விளக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த மண் கலையத்தில் செய்வோம்ல சின்னதாக, அந்த விளக்கு மேலே அந்த தாயத்தை வந்து ஒரு 7 நாள் நான் வச்சுருந்தேன், சரிங்களா? எப்போதும் நம்ம விநாயகருக்கு பூஜை போட்டு தான் நான் காளிக்கு இது பண்ணுவோம். டெய்லி ஒரு 7 நாள் பண்ணியிருந்தேன். பொதுவாக ஏன் உங்களுக்கு இது வரலாம், ஏன் புத்து மணல்? ஏன்னா உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாடியெல்லாம் அந்த காலத்தில் வந்து சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள்லாம் தியானம் பண்ணுவாங்க. அவங்க தியானம் பண்ணால் வருஷ கணக்கில் தியானம் பண்ணுவாங்க, சரிங்களா? அவங்கள சுற்றி புத்துலாம் புத்து கூடு கட்டிடும், சரிங்களா? இதில் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் புத்து கூடு கட்டினாவே பிரபஞ்ச சக்தி அபரிவிதமாக இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? பொதுவாகவே புத்து மணலுக்கு வந்து பிரபஞ்ச சக்தி அதிகம், இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதனால தான் அந்த பாம்புலாம் அங்கே வந்து இருக்குது, சரிங்களா? புத்து மணலில் எங்கே புத்து மணல் இருந்தாலும் அங்கே பிரபஞ்ச சக்தி அதிகம். இப்போ உங்கள் ரெண்டு கையிலையும் புத்து மணலை பிடிச்சிட்டு ஒரு மந்திரத்தை சொன்னால் வெகு சீக்கிரம் சித்தியாகும். அதெல்லாம் ஒரு சூட்சும ரகசியம். நான் அந்த மாதிரி புத்து மணலை கொஞ்சோண்டு குமிச்சு வச்சு அந்த தாயத்தை வச்சேன், சரிங்களா? பொதுவாகவே விநாயகர் எந்திரத்தை வச்சு அந்த வேருக்கு உரு கொடுத்தா அதுவும் ஒரு நல்ல வைப்ரேஷன். பிரபஞ்ச சக்தி ஏறனால எக்ஸ்ட்ரீமாக வைப்ரேஷன், சரிங்களா? ஏன்னா மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வித்தை தெரியுமோ அந்த அளவுக்கு விவேகமும் நம்மளுக்கு இருக்கணும், சரிங்களா? இது வந்து ஒரு நல்ல பலன் தரும். இப்போ நீங்கள் சில பேர் வந்து வீட்டுக்கு வெளியிலேயே விநாயகரை வச்சு வழிபடுவீங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த பிரயோகம் பண்ணி கொடுங்க. படிப்பில் முதலிடம் பிடிப்பாங்கப்பா, சரிங்களா? இதெல்லாம் நிறையா மாணவர்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா? சில பேர் வந்து என் குழந்த படிக்கவே மாட்டேங்குது, ரொம்ப வால் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்லாம் சில தாய்மார்கள் கேட்பாங்க. அவங்களுக்குலாம் நான் தாராளமாக பண்ணி கொடுத்துருக்கேன். கை மேலே பலன் கொடுத்துருக்கு, சரிங்களா? ஞானம் கிடைக்கும், ஒரு குழந்தைக்கு ஞானம் கிடைக்கும். விளையாட்டுலேயும் சரி படிப்புலேயும் சரி எல்லா விதத்துலேயும் ஒரு இது கிடைக்கும், சரிங்களா? இப்போ வந்து நான் சொன்னேன்ல, அந்த சிவன் பக்தர்களுக்கு வந்து முகம் நல்லா பிரதிபலிக்கும் அப்படின்ட்டு. இப்போது இந்த தாயத்தை நீங்கள் கழுத்தில் அணியும் போது சர்வ லோகமுமே உங்களுக்கு வசியமாகும், சரிங்களா? இதை சொல்ல தான் நான் உங்களுக்கு புரியும்படி அந்த இதை நான் சொன்னேன், சரிங்களா? இந்த தாயத்தை நீங்கள் போடும்போது சர்வலோக மக்களும் வசியமாவாங்க, தெய்வங்கள் தேவதைகள் எல்லாருமே உங்களுக்கு வசியமாவாங்க, சரிங்களா? அஷ்ட கணபதியோட முழு அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த செய்வன பில்லி எதுவுமே நெருங்காதுப்பா, சரிங்களா? எப்படிப்பட்ட துஷ்ட சக்தியுமே இந்த தாயத்துக்கு நெருங்கவே நெருங்காது, சரிங்களா? இது வந்து இந்த ஒரு மந்திரத்தை வச்சியுமே எல்லாமே பண்ணலாம், சரிங்களா? இந்த முறையை நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து எந்திரம் வச்சு பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் அதை எதுவுமே பண்ணாதீங்க, சரிங்களா? நான் சொன்ன மாதிரி அந்த வேரில் அந்த மந்திரத்தை கொடுத்து ஒரு வெள்ளி தாயத்தில் அடைச்சி நீங்கள் கழுத்தில் மட்டும் போட்டுக்கோங்க. முடியாத பட்சத்தில் இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஜபம் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பலன் நீங்கள் அனுபவிப்பீங்கன்னு மட்டும் பாருங்கள், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையே மாறும்பா, சரிங்களா? இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் சில சில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? பணவரவு அதிகரிக்கும், 4 பேர் போனால் கையெடுத்து கும்புற மாதிரி உங்களுக்கு அந்த சூழ்நிலை வரும். ரொம்ப ரொம்ப சமுதாயத்தில் 4 பேர் மதிக்கிற மாதிரி வருவீங்க, சரிங்களா? அப்படி ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை அனைவரும் பயன்படுத்துங்க, சரிங்களா? வீடியோ லென்த்தாக போயிடுச்சு.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.